வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நான்காம் மாதம் இருபத்தொன்பதாம் திகதி மாலை மூன்று பத்து மணி அளவுக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுகிறேன். ஒரு எல்லாரும் பார்க்க வேண்டிய பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு. யூடியூப்ல உழைக்கிறதாக இருந்தால் கூட வியூஸ் வர வேண்டும் என்றால் போடக்கூடிய ஒரு தலைப்பு. தலைவர் இருக்கிறார், தலைவருடைய கடைசி நாட்கள், ஆனந்தபுர சமர், தலைவருடன் கடைசியாக நின்ற போராளியின் வாக்கு மூலம், தலைவரை கருணா உண்மையாக அடையாளம் காண்பித்தாரா இல்லையா, உடலை தொட்டு பார்த்து இறந்து விட்டார் என்று சொன்ன கருணா, தலைவர் எடுத்த முடிவு, திகைத்து போன போராளிகள், இப்படி எல்லா பக்கத்தாலையுமே எல்லாருமே யூடியூப்ல தலைவரை பற்றி வீடியோ போடுவார்கள். ஏனென்றால் உழைப்பதற்கு எமது இனம் இருக்கின்ற எமது இனத்தில் இருக்கிற ஒரு சில கோடாளிகள் இப்பவும் பாவிக்கிற வசனம் தலைவர் மேதகு. ஸோ நீங்களும் டாக்டர் பாராளுமன்றத்தில் தலைவரை பற்றி தானே கதைச்சு ஃபேமஸ் ஆகுறீங்கன்னு. ஓ, உண்மைதான். பாராளுமன்றத்தில் தலைவனை பற்றி கதைக்காததும் குற்றம், வெளியில தலைவரை கதைக்கிறதும் குற்றம். அதான் என்னுடைய கொள்கை. என்னுடைய தேசிய தலைவனை பாராளுமன்றத்தில் என்ற உயிர் மூச்சை நான் பாராளும அப்ப இவ்வளவு நாளும் எங்க இருந்த நீங்க டாக்டர்? போராட்ட நாள்களில் நீங்கள் இயக்கத்துக்கு போயிருக்கலாமே டாக்டர். நல்ல கேள்வி. ஓ, போராட்ட நாட்கள்ல நான் மோ புத்தகம் போட்டிருக்கேன், நான் படித்துக் கொண்டிருந்தேன். சரியா? படித்துக் கொண்டிருக்கிற நாட்கள்ல வந்து நீங்கள் ஏன் இயக்கத்துக்கு போகல? அப்பா இயக்கத்துல இருந்தார். உங்களோட அப்பா சம்பளத்துக்கு தானே வேலை செய்தார். ஓ, சம்பளம் கொடுத்தார்கள், எடுத்து சாப்பிட்டோம், வீட்டை சாப்பிட்றதுக்கு காசு இருக்கவில்லை. ஆனால் அப்பா தன்னை அர்ப்பணித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு, நான் பிறந்த ஒரு வயசுல. அப்பா சம்பளமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்ப நாங்கள் வச்சிருந்தது அப்பா. அப்போ ஒரு டீச்சருக்கு நூற்றம்பது ரூபா சம்பளம் இருக்கேக்க அப்பா ஜெர்மனிலேருந்து கொண்டு வந்தது வந்து பதினாறு லட்சம் ரூபா. ஸோ அதை வச்சு நாலு பஸ் வண்டி ஓடி இருக்கலாம், அல்லது வந்து திருப்பியும் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு திருப்பியும் ஜெர்மனிக்கு போய் சேர்ந்துருக்கலாம். ஸோ அப்படி இப்படி கதைக்கலாம், நாங்கள் மாறி மாறி கதைக்கலாம். நான் போராட்டத்தில் இணையாதக்குரிய காரணம் வந்து நான் அப்போது படித்துக் கொண்டிருந்தேன். நான் அப்பாட்ட நான் கேட்டேன் ஒரு நாள், நான் என்னுடைய தந்தையார்ட்டம் கேட்டுக்கிறேன். நான் வீட்டில் ஒரு சின்ன கோபம் சண்டை ஒன்று வந்து என்னுடைய தந்தையார்ட்டம் கேட்கிறேன், அப்பா நான் இயக்கத்துக்கு போக போறேன். அப்போ வடிவா என்னோட வீட்டில் ஒரு மூலையில் ஒரு சேர் ஒன்று இருக்கும். அப்பா வந்தால் ஒரு டிஷர்ட்டையும் எடுத்து கொண்டு அந்த சேர்ல இருப்பார். சரியான உடம்பு. ஸோ கொசு தொல்லை எடுத்து கொண்டு இருப்பார், இடக்கடை அப்படி அடிச்சிட்டு இருப்பார். ஸோ அப்போ நான் ஏது போப்பேன், நான் படிக்கல அப்படி இப்படி என்று சொல்லி ஒரு சண்டே ஒன்றில் நான் கதைக்கிறேன். சரி போக போறியோ, ஒரு பிரச்சனையும் இல்லை, அம்மாட்ட சொல்லி போட்டு வலிக்கிடு, நான் கொண்டே நாளைக்கு மருத்துவ போராளிகளில் ஒன்று நினைச்சு விடுறேன். ஏன்னா நீ பயோ படிக்கிறேன், கொஞ்சம் டேலண்ட் ஆனால் அவங்க ஒன்று படிப்பாங்க. நீ டாக்டருக்கு ஒரு இயக்கத்துக்கு ஒரு டாக்டராக வந்து களமுனையில ரெண்டு அடிபட்டு சாரண்டா சாகலாம். சும்மா வந்து இயக்கத்து போராட்டம் பூச்சாண்டி எல்லாம் காட்டில அது போராண்டா போகலாம். அம்மா வந்து அடிச்சு கூலர வலிக்கிட்டா நீங்க நாசமா போனதுன்னு பார்த்தா இல்லை, ரெண்டு பிள்ளைகளை கொண்டு அதுக்குள்ள சேர்த்ததுன்னு பார்த்தாம இப்ப திருப்பி மூன்று பேர் போய் மூன்று பேரை கொண்டு சேர்த்து வரப்ப மூன்று பேரும் கொண்டு சேர்த்தது கத்தாம இப்ப கடைசியா நிற்கிறது அதுதான் அதுதான் இப்ப படிச்சு கொண்டிருக்குது. அது ஏதோ ஆசைக்கும் ஆஸ்திக்கும் வந்து அதை வச்சிருக்கிறோம். அதையும் நீங்கள் அப்படி சொல்றீங்களோட அம்மா அப்பாவும் சண்டை பிடிக்க வலிக்கணும். சாதாரணமான விடயம். ஸோ நான் கதைக்க வந்த விடயம் என்னவென்றால், தலைவரை பற்றி தலைவர் இருக்கிறார் இல்லை நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைத்ததுதான் இன்று வரைக்கும் நினைச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ என்னுடைய மனதில் இருக்கிற சில கேள்விகள், அந்த கேள்வி அண்மையில நீங்கள் பார்த்தா தெரியும், ஒரு சில இயக்கத்தோட சம்பந்தமான முந்தைய தலைவரோட நின்றவர்கள் தங்களை தாங்களே சொல்லிக் கொள்ற ஒன்று ரெண்டு பேர் ஒன்றரை பேர் எனக்கு எதிராக வீடியோ போட்டு கொண்டிருப்பார்கள். அது பிறகு பார்த்தா கனடா போலீஸ் கார் களவெடுத்த என்று சொல்லி பிடிச்சு அடைச்சிட்டாங்க நியூஸ் வரும். இயக்க போராளிகள் என்று போடுவார்கள், ஈழம் நிசானோ ஊழம் நிசானோ. அடுத்த நாள் பார்த்தால் காரை கார் களவெடுத்த என்று சொல்லி வீடியோ வரும். இவனையும் என்ற மனசையும் பிடிச்சாச்சுண்டு. அப்படி தலைவரோட அப்படி நின்றவன்னு சொன்னார்கள். இப்ப கார் களவு எடுக்கிறார்கள்னு சொன்னால் அது தலைவருக்கும் அவமானம், எங்களுடைய தேசிய தலைமைக்கும் அவமானம், எங்களுடைய தேசிய போராட்டத்துக்கும் ஆகுதியா போன எல்லாருக்குமே அவமானம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இங்க கொஞ்சம் யாழ்ப்பாணத்துல கிழக்கு மாநிலத்துல இருந்து அடிக்கடி வீடியோ ஒன்று போடும். நான் பேரை சொல்லல, அர்ஜுனா உன்னை கொல்லுவேன். ஓமையா ரெடி, நான் ரெடி, நீங்க ரெடினா நான் ரெடி, வாங்கோ அடிபடுவோம். என் கையா ஏன் சும்மா நீங்க உங்க தூரம் இருந்து சுடுவான். கிழக்கு மாநிலத்துல இருந்து வானத்தை நோக்கி ஷூன்னு சுட்டு விட அது வந்து வடக்கு மாநிலத்துல என் மண்டையில விழாது. வாங்க கையால் அடிபடுவோம், நீங்க கட்டுமஸ்தான் ஆள் தான், வாங்க கையால் அடிபடிச்சு ஆகும், வேறு என்ன இருக்கு. அப்படி தலைவரோட நின்றாக்கள் என்று சொல்லி கொள்றார்கள். இப்போ இன்னொரு விரோதியாகவும் பார்க்கறதா இருக்கு. ஸோ நான் என்ன நினைக்கிறேன் தலைவர் என்றதை பற்றி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து தேடாத யூடியூப்பே இல்லை. தலைவர் பேர் அடிச்சு என்ன நடந்து என்ன நடந்து என்ன நடந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாள் இந்தியாவில இருந்து திடீர்னு சொல்லுவான் தலைவர் இருக்கிறார். அப்பா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அடுத்த நாள் வீடியோ வரும், பல நெடுமாறனுக்கு பைத்தியம் உண்டு. ரோவுக்கு பின்னால் ரெண்டு தான் இவர்கள் இவ்வளோத்தையும் செய்கிறாங்க. அண்மையில பார்த்தா எங்களுடைய சி வி விக்னேஸ்வரன் வந்து ரோவுக்கு சம்பந்தம் பண்ணலாம் எழுதியிருக்காரு. இந்த அரசியல் எனக்கு வேண்டாம், நான் தலைவரை பற்றி காய்க்கிறேன். நான் நினைச்சேன், நான் என்னுடைய கெஸ்ஸிங் எப்படியாக இருந்தது என்றால் ரெண்டு வகையான கெஸ்ஸிங் விடயங்கள் நடந்திருக்கலாம். ஒன்று, தலைவர் தன்னுடைய உடம்பு எடுக்கக்கூடாது எண்பதாம் ஆண்டு எண்பத்தஞ்சாம் ஆண்டுகளிலேயே தான் ஒரு பெட்ரோல் கேனோட தெரிஞ்ச மினிசன் இங்கே தன்னுடைய உடம்பை விட்டுட்டு போறதுக்கு தலைவர் முட்டாள் இல்லை. ஸோ ஏதாவது ஒன்று நடந்திருந்தால் அவர்கள் அடையாளம் இல்லாமல் தடங்கள் இல்லாமல் அவர்கள் அவருடைய தடங்கள் கடைசி நேர தடங்கள் அளிக்கப்பட்டிருக்கலாம். நடந்திருந்தால், நடக்கவில்லை என்றால் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். அதுக்குள்ள பேருந்து இவர்கள் மாறி மாறி கதைப்பார்கள். தலைவர் என்ன கோழையா நாட்டை விட்டு ஓடுறதுக்கு கொண்டு ஒருத்தன் கதைப்பான், இன்னொருத்தன் கதைப்பான் தலைவரை வந்து அமெரிக்கா கொண்டு போயிட்டு, இன்னொருத்தன் கதைப்பான் கியூபா கொண்டு போயிட்டு, இன்னொருத்தன் கதைப்பான் பிடிச்சு இந்தியா கொடுத்தாச்சு. அப்படி மாறி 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 வியூஸ் வர வேணுமன்றதுக்காக வீடியோ போட்டு கொண்டிருப்பார்கள். நான் ஏன் தலைவர் இருக்கிறாரா இல்லையான்னு இந்த கடிதத்தை கொண்டு வந்திருக்கேன், இந்த விடயத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்னால என்னுடைய மனசை பொறுத்த வரைக்கும் தலைவர் இருக்கணும்ன்றது, கடவுள் இருக்கணும்ன்றது தான் எல்லா எல்லாருடைய ஆசையும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாராளுமன்றத்திலே சொன்னால் வெளியிலையுமே சொல்றேன், கடவுள் இருக்கணும்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய கடவுளை நான் கையெடுத்து கும்பிடுற ஒரே ஒரு மனுஷன் அந்த ஆள் மனுஷன் தான். சோ அவர் இருக்கணும்ன்றது என்னுடைய அவா. சாகும் வரைக்கும் நான் இருக்கணும் இருக்கணும்னு நினைச்சுப்ப நான் என்னுடைய அப்பா இருக்கிறார் உயிரோடு என்று சொல்லி யாராவது சொன்னா இவ்வளவு வீதம் சந்தோஷப்படணும். அதுன்ற பலபடி மடங்கு நான் சந்தோஷப்படுவேன் தலைவர் இருக்கிறான் யாராவது சொன்னான், அல்லது துவாரகா இருக்கண்டோ அல்லது இருக்கண்டோ யாராவது சொன்னா சந்தோஷப்படுவோம். திருப்பியும் பழையபடி நாங்கள் போராட்ட வரலாறுக்கு போய் நிற்க போற மாட்டா இல்லை. ஆனா எங்களுக்காண்டி போராடின மனுஷன் சந்தோஷமாக நிம்மதியாக எங்க ஒரு இடத்துல பத்திரமாக இருக்க என்று சொன்னால் அது ஒரு சந்தோஷம். தன்னால் முடிஞ்சதை தன்னுடைய பிள்ளை ரெண்டு பிள்ளைகளையும் இழந்து விட்டு அந்த மனிதன் இருக்கன்னு சொன்னா சந்தோஷம். ஆனால் அவரை கோழையாக சித்தரிக்கும் என்ற ஒரு பயத்துல நான் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படித்தான் நான் உண்மையாக நினைக்கிறேன். அவர் ஒரு கோழையாக எங்கண்டாக்கள் என்னையே இவ்வளவு கிழிக்கிறார்கள், நாளைக்கு தலைவர் வந்தா தலைவர் இருக்கிறான்னு தெரிஞ்சா தலைவர் ஒரு கோழை என்று யூடியூப்ல பாடடிச்சு போடக்கூடியார்கள் தான் எங்களுடைய தமிழ் இனம். என்னுடைய தமிழ் இனம் எப்படிப்பட்ட அப்படி ஒரு கேவலமான இனம் தான் என்னுடைய தமிழ் இனம். தலைவரை கேவலமாக சித்தரித்து குடு கொண்டு போனேன்னு சொன்னால், குடுபிவா வியாபாரம் செய்தேன்னு சொன்னால் டக்ளஸ் தேவானந்தா ஐயா, ஐயா டக்ளஸ் தேவானந்தா ஐயா சுகமா இருக்கும். சோ இதுக்கு மேல கருத்துக்களை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தலைவர் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், இருந்தால் சந்தோஷப்படுவதில்லை. ஆயிரம் ஆயிரம் கோடி தமிழ் மக்கள்ல நானும் ஒருத்தனா இருப்பேன், அவ்வளவுதான். சரி, விஷயத்துக்கு வருவோம். தலைவர் கடைசி நேரம் சொன்னவர், எங்களுடைய போராட்ட வடிவம் மாறும், ஆனால் போராட்டம் மாறாது. ஸோ அந்த போராட்ட வடிவத்தை யார் கொண்டு போக போறாருன்றதை நாங்க தான் தீர்மானிக்கணும். சுமந்திரன் ஐயா கொண்டு போக போறாரா? நல்ல. பரங்கிய இனத்தை சேர்ந்த சாணக்கியன் ஐயா கொண்டு போக போறாரா? ஓ, நல்ல. ரைட். அவரே சொல்லியிருக்கார், சாணக்கியனே சொல்லியிருக்கார் தான் ஒரு பரங்கியன் என்று. தன்னுடைய தந்தை தாய் வழியில் வந்து பரங்கிய பெண் ஒருவருடைய திருமணம் ஒரு ரத்தம் கலந்திருக்கிறது, அதனால் தான் பரங்கியர்களை போல வெள்ளையாக இருக்கிறேன் என்று சொன்ன அவருடைய வீடியோ ஒன்று என்னிடம் இருக்கிறது. ஆகவே அதைத்தான் சொல்ல வேண்டிய, மற்றபடி இன இனக்கதைகள் அல்ல. பரங்கிய மக்களும் எங்களோட சேர்ந்து வாழ வேண்டிய எங்களுடைய நாட்டில் வாழ்கின்ற நாலாவது மக்கள் தான். இப்ப யூதர்களையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்களாம், யூதர்களுக்கு நர்சரி கட்டுகிறார்களாம். நல்ல விஷயம். அன்று அரசாங்கம் நல்ல விடயங்கள் எல்லாத்தையுமே செய்யுங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்ரீதரன் ஐயா தான் எங்களுடைய வடக்கு மாகாண முதலமைச்சரா, அவரோட தான் எங்களுடைய வரலாறு போப்பதா? சரி, மக்கள் அதை தீர்மானித்தால் நான் ஒதுங்கி விடுவேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரி, மணிவண்ணன் அண்ணா வடக்கு மாகாண முதலமைச்சரா? ரைட். உமாரன் ராசையா, டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் ராமநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், யோசிச்சு பார்ப்போம். விட்டுடன் எங்கண்ட ஈழத்தின் கத்தல் குயில், கத்தல் குயில்னு சொல்றான்டா, குயில் கத்தினா அப்படித்தான் இருக்கும். சுகாசன் தான். அந்த ஆள் இந்த ஆள் இவங்களை பார்த்து சொல்லு சொரினா சுகாசன்னா தான் எங்களுடைய வடக்கு மாகாண முதலமைச்சரா? ஏன் எங்களுடைய கஜேந்திரன் வடக்கு மாகாண முதலமைச்சராக கூடாது? அவர் தான் எங்களுடைய மக்களுடைய தலைவன் கஜேந்திரன், மக்கள் தலைவன் கஜேந்திரன். எப்படி இருக்கும் தலையங்கம்? நான் ஒதுங்கி வருவேன். சரி, நான் யாரையும் விமர்சிக்கவில்லை, நான் யோசிச்சு பார்க்கிறேன் யார் எங்களுடைய மக்களுடைய தலைவர்களா இருக்கலாம் என்று. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். சரி, வேற யாராவது பேர் இருந்தா சொல்லுங்க. அதுக்கப்புறம் இபிஆர் லெவலில் புலட் சித்தார்த்தன் எங்களுடைய தேசியத்தின் அடுத்த தலைவன். நீங்களே வசிக்கிறீங்க வீடியோ பார்த்துட்டு, வீடியோ போடுறது நான். சரி, சுரேஷ் பிரேமச்சந்திரனையும் சொல்லியாச்சு. வேற யார் அரசியல நின்றார்கள்? ஜோகபாலன் தமிழ் மக்களுடைய தலைவன், மயூரன். இப்ப யார் எங்களுடைய தலைவராக இருக்கலாம்? தலைவருக்குரிய வெற்றிடம் எப்பவும் இருக்கதான் போகுது. சரி, சோ அதற்காக தான் இந்த வீடியோ. சோ ராமநாதன் அர்ச்சுனா செத்தாலும் இல்லை, ராமநாதன் அர்ச்சுனா வரையிலுமா? வரையிலாது. எங்களுடைய தேசியத்துக்கான வெற்றிடத்தை நாங்கள் பேணிக் கொள்றது சரியான முக்கியமோ இல்லையோ, அதைத்தான் நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். தேசியத்துக்கான வெற்றிடத்தை பேணி கொள்றதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன். முதலாவது அந்த தேசியத்துக்கான வெற்றிடத்துல புதுசா ஒரு யங்ஸ்டர் ஒரு ஆளை கொண்டு இருக்கிறதுக்கு ட்ரை பண்றோம். அவ்வளவுதான் என்னுடைய அரசியல். அரசியல்ல இருந்து காணாம போயிடுவேன். நான் எப்பயோ சொன்னேன் உங்களுக்கு, ஏன் இளஞ்செழியன் ஐயா அந்த இடத்தை நிரப்பக்கூடாது எந்த மனம் கேட்டது, உங்களுடைய மனம் அதையும் கேட்டால் இளஞ்செழியன் ஐயாவை நாங்கள் ஒருக்கா பரிசோதித்து பார்க்கலாம். ஆனால் அந்த கடந்த கால வரலாறு ஒன்று இருக்குது. சி வி விக்னேஸ்வரன் ஐயா ஒரு நீதிபதியாக கொண்டு வந்து நாங்கள் பட்டு நாங்கள் அனுபவம். ஆகவே சில பேர் சொல்கிறார்கள் C V C V Vigneswaran ஐயா போல் வந்தால் என்ன செய்யறேன். ஆனால் இளஞ்செழியன் ஐயா கண்டு சில சில கோட்பாடுகள், அவருடைய அவருடைய முறைகள் எல்லாமே எனக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கிறது. நீதித்துறை என்ற உண்மையான குறை, நீதியா கேள்வியை கேட்டு இங்கே வாண்டு கேள்வியை கேட்டு போய் ஜெயிலுக்கு அனுப்பக்கூடிய நீதியான மனுஷன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நீதித்துறையில இருக்க இப்ப இருக்கிற நீதிபதிகள் நாளைக்கு திட்டமிட்ட ரீதியில வந்து வேறு யாராலையும் ரீப்ளேஸ் பண்ணப்படுவார்களாக இருந்தால் நான் நினைக்கிறேன் வடக்கு மாகாணத்துல அதுக்கு பிறகு ரோட்ல வச்சு சும்மா ஆடு மாடு வெட்டுறது மாதிரி வெட்டுவானுன்னு நினைக்கிறேன். அந்த அதுக்கு ஏதோ நீதித்துறை தற்போது காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போதையும் உண்மையான ஒரு ஒன்று ரெண்டு சுயாதீனமாக இயங்கக்கூடிய யாருக்கும் பயப்படாத நீதிபதிகளால யாழ்ப்பாணத்து நீதித்துறை கடைசி வரைக்கும் உயிர்ப்போட இருக்கிறது. அண்மையாக கூட ஒரு சில விடயங்களை பாராளுமன்றத்தில் என்னோட கதைக்க சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் நீதித்துறைக்கோ வைத்தியத்துறைக்கோ எதிரானவன் அல்ல. அண்மையில எங்களுடைய நீதிபதி அவர்கள் ஒருவர் சொன்ன விஷயம் வந்து எனக்கு நல்லா உறுத்தினது. நீங்கள் ஒரு வைத்தியராக இருந்து ஒரு விடயத்தை நீங்கள் மெருகூட்டுறதுக்கு தான் ட்ரை பண்ணணும் முடியும், ஒரு விடயத்தை வந்து பிழை என்று சொல்லி அதனுடைய சர்வீஸை கட் டவுன் பண்றதுக்கு செய்யக்கூடாது. நெஞ்சு பட்டன் உறுத்தினது. பிழை பெற்றிருக்கிறேன் என்றதை ஒத்துக்கொள்றேன் நான். ஓ, நான் அப்படி செய்திருக்க கூடாது, அதை நான் பொலிஷ் பண்ணியிருக்கோம். இன்னொரு மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் இருந்தோன்னு பொலிஷ் பண்ணியிருக்கோமே ஒழிய அதை நான் அந்த கட்டமைப்புகளை உடைக்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு என்னுடைய அரசியலை இட்டு சென்றிருக்க கூடாதுன்றதை நான் ஏற்றுக்கொள்ளணும். ஆகவே அடுத்த முறை பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து சில தெளிவான விடயம், யாருமே கதைக்க ப பயந்த விடயங்களை நான் கதைப்பேன், அதுல சந்தேகம் இல்லை. இப்போ நாங்கள் தலைவரை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கோம். ஸோ போராட்ட விடயங்கள், போராட்ட இது வந்து போராட்டம் மாறி போனாலும் போராட்டம் மாறையில கடைசி தமிழ் என்ற குரல் ஒரு இருக்கும் வரைக்கும் போராட்டம் மாறும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து செவிந்தியர்களுக்கு ஒரு மாநிலம் இருக்காண்டா இல்லை, ஆனா அமெரிக்காவே செவிந்தியர்கள் தான். அதே மாதிரி தான் ஒரு காலத்துல நாங்கள் இயக்கர் நாகரண்டு இருந்த நாங்கள் இப்போது கேள்வியை கேட்கிறார்கள், ஆதிக்குடி நீங்களா நாங்களா இந்தியாவில இருந்து வந்த விஜயண்டாக்கள் தான் நாங்கள் என்று சொல்லி மாவம்சம் தீபவம்சம் எல்லாத்தையுமே மாத்தி சொல்றார்கள். ஆகவே ஒரு தமிழ் இனத்தின் கடைசி அரசன் என்று பெயர் போடலாம் என்றால் மேதகு மட்டும்தான். அதுதான் கடைசி அரசன். அரசன் என்றால் படை இருக்கணும், அரசன் என்றால் அந்நிய நாடு கேட்டா நடுங்கோணும். இப்போ கூட பக்கத்து நாடு தெற்கு நாடு என்று வச்சுக்கொள்வோமே, பாராளுமன்றத்துல கதை கேட்க கூட நடுங்குது. ஏன் ஏண்டாப்பா பயப்படுறீங்க? ஏண்டாப்பா அந்த அந்த படத்தை நாங்கள் போன்ல வச்சிருந்தா பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி பிடிஎன்னு வருஷம் அந்த பயம், அந்த பயம் அது சாகும் வரைக்குமே அந்த பயம் இருக்கும். ஒவ்வொரு முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்களுடைய நாடு ப பயங்கரமா வங்கோளத்துக்கு போய்க்குள்ள தேவைப்பட்ட பெயர் மேதகு. எல்லா சிங்கள மக்களும் சொன்னாங்க, அந்த ஆள் இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமாங்க நாட்டுக்கு அவங்க ஊழல் செய்வாங்களாண்டு. சரி பரவாயில்லைன்னு பார்த்தா எங்களோட அமைச்சர் சந்திரசேகரனுக்கு மேல வாக்கு தேவை வாக்கு தேவைப்படுது மேதகு. அதே பேர் தான் சொல்லணும், மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்று சொல்லித்தான் சந்திரசேகர் அமைச்சர் அவர்களுக்கும் வாக்கு எடுக்க வேணும். அவருடைய வீரம் தெரியுமா, ஓர்மம் தெரியுமா? தெரியும், எங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் இங்கே தான் இருந்தோம், நாங்கள் நாங்கள் ஓடி போயில, நாங்கள் இங்கே பிறந்து இங்கே பிறந்து தான் ட்ரைலிங்குவலா இருக்கிறோமே ஒழிய ட்ரினிட்டியில படிச்சு லண்டன்ல போயிருந்துட்டு வந்து இங்கே ட்ரைலிங்குவலா இல்லை. அதை வடிவா வழங்கிக் கொள்ளுங்க. யாழ்ப்பாணம் வன்னி காட்டுகளுக்குள்ள மாங்கோட்டை அடிச்சு கொண்டு இருந்த ராமநாதன் அர்ச்சுனா தான் ஒரு ட்ரைலிங்குவலா இருக்கிறான். භාෂාව තුනම කතා කරන්න පුළුවන් විදිහට දැන් තාම ඉන්නේ මම උපදුනේ ජැෆ්නා, හැදුනේ ජැෆ්නා, ඉන්නේ ජැෆ්නා, මැරෙන්නේ ජැෆ්නා. හරිද? හරි. நான் பிறந்தது யாழ்ப்பாணம், வளர்ந்தது யாழ்ப்பாணம், இப்போ இருக்கிறது யாழ்ப்பாணம், சாக போறது யாழ்ப்பாணம். அதான் நான் சொல்லியிருக்கேன் சிங்களத்தில். சரி, ஸோ தலைவர் இருக்கிறாராண்ட அந்த கேள்விக்குள்ள எனக்கு சொல்லக்கூடிய பதில் வந்து அந்த மனுஷன் எங்களோட மனம் முழுக்க இருக்குது. ஆனால் எங்கேயோ இடத்துல உயிரோடு இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எங்களுடைய போராட்ட வடிவம் மாறி இருக்கும் இல்லையா, போராட்டம் மாறையில. ஆகவே தலைவருடைய அந்த வெற்றிடத்துக்கு நாங்கள் எங்களோட சந்ததியில ஒருத்தனை கொண்டு வந்து, உண்மையான ஒருத்தனை கொண்டு வந்து நிறுத்தும் வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். ஆனால் அந்த பேரை பாவிச்சு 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 இப்போவுமே யூடியூப்ல ஐபிசி தமிழ்ல அல்லது எங்களோட நிராஜ் டேவிட் ஏதாவது தன்னுடைய காசு அவசரமாக கஷ்டம் பண்ணா போடக்கூடிய வீடியோ தலைவரை பற்றி ஒரு நாலு வசனம் எழுதி ஒரு நல்ல ஒரு கம்பீரமான குரல்ல ஆனந்த ஆனந்தபுர சமரன் எப்படி நடந்ததுன்னு தெரியுமா, தீபனண்டா யாருன்னு தெரியுமா, பானு வேண்டா அப்படின்னு தெரியுமா, பால்ராஜ் இந்த திரையிறக்கம் தெரியுமா, நூற்றி ஐம்பத்தெட்டு கே ஓடும், கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் காசு வரும். அதால அதுக்கு தான் தலைவர் ரெண்டு வரைக்கும் பாய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தான் ஒரு சில புல்லுருவிகள் தன்னுடைய வீடியோவில் தன்னை பற்றி போடுற வீடியோவில் கூட முன்னுக்கு ராமனா அர்ஜுனோட படத்தை போட்டு வெள்ளை வேனை விட ஊசியின் அரசியல் பயங்கர மோசமாக இருக்குன்னு சொல்லி ஒரு ஆட்டுக்கு கூட மரியாதை இல்லை செம்மறி என்று சொன்னால் அதை விட கேவலமான நபர் ஒரு ஆள் போட்டிருக்காருன்றதுதான் உண்மை. ஆகவே தலைவரை மனசுல இருத்தி கொண்டுதான் என்னுடைய அரசியல் பயணம் எப்பவுமே இருக்கும். இந்த தலைவர் இருக்கிறாரா இல்லையான்ற கேள்விக்குள்ள ஒரு ஒரு சில பேர் வந்து இப்ப ஆரம்பிச்சிருக்கணும் என்னென்றால், தலைவருக்கு நினைவு தினம் கொண்டாடுவதற்காகவும் தலைவர் இறந்த நாளை கொண்டாடுவதற்காகவும், இறந்தது இங்கே தான் நீங்களோ, என்னுடைய அப்பாக்குன்ற வரைக்கும் நான் செத்த வீடு கொண்டாடியல. அண்ணாமார்கள் அந்தரடி செய்கின்ற நேரங்களில் நான் போறேன், அப்பா செத்து கண்டனியோ நீ, அதெல்லாம் நான் போறேன். அம்மா கொள்ளி வைக்க வேண்டியது நான், அப்பா கொள்ள வேண்டி வைக்க வேண்டியது மூத்த அண்ணா. அப்பாவுடைய பொடியை நாங்கள் பார்க்கல. அப்பா பதவி ஹாஸ்பிட்டல்ல இருந்து தூக்கி கொண்டு போயிருக்கிறாங்க, எங்கேயோ கொண்டே கையால் வெட்டி அந்த மனுஷனை சாக்கு கொண்டிருக்காங்க, கழுத்தையும் வெட்டி. அது நினைச்சா நெஞ்சு பத பதைக்கும். ஆனால் அதற்காக என்னுடைய தந்தை இறந்து விட்டார் என்று சொல்லி நான் ஏற்றுக்கொள்வது தயாராகவில்லை. என்னுடைய தந்தையையும் தமிழீழத்தின் தந்தையையும் இறந்து விட்டார் என்று சொல்லி அரசாங்கம் தந்திருக்கின்ற சர்டிபிகேட்டை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராகவில்லை. கடைசியும் முடிவுமான பதில். நன்றி, வணக்கம்.